மதுரையின் பீத்து போட்ட பரோட்டா விருதுநகரின் பொரித்த பரோட்டா செங்கோட்டை குழம்பு பரோட்டா என விதவிதமாக வாயூர பேச வைக்கும் பரோட்டாவின் சுவை எப்போதுமே அலாதிதான் ஆனால் பரோட்டா ருசியை அறிந்த அளவுக்கு அதன் பக்க விளைவுகள் எதுவும் யாரிடமும் பிரபலமாகாமல் இருப்பது இன்று வரை ஆச்சரியமளிக்கும் ஒன்று பரோட்டாவால் ஏற்படும் பகீர் பாதிப்புகளை பற்றி அலசுகிறது இன்றைய சிறப்பு பார்வை பைக்கின் முன்பக்கம் தொங்கும் பிளாஸ்டிக் பை அதில் சூடு பறக்க பார்சலாகி பயணம் செய்யும் பரோட்டா கூறுமா வீட்டுக்கு வந்தவுடன் பிள்ளைகள் ஆசையுடன் வேகமாய் ஓடி வந்து வாங்குவதும் குடும்பத்தோடு ரசித்து ருசித்து சாப்பிடுவதும் என பரோட்டா பல குடும்பங்களின் அங்கமாகவே இன்று மாறியுள்ளது உழைப்பவர்கள் பெரிதும் விரும்புவதும் பரோட்டாவைத்தான் ஏன் இந்த மாற்றம் தோசையும் அதே இது இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா வேலையாகாது ஏன்னா ஒரு தோசை தோசைங்கும் போது ஒரு நாங்கள்லாம் சாப்பிட்டா ஒரு பத்து தோசை சாப்பிடணும் அப்போ நூற்றி இருபது ரூபா ஆகி போயிடும் அப்படி இருக்கும் போது இந்த பரோட்டாங்கும் போது ஒரு மூணு பரோட்டா நாலு பரோட்டா சாப்பிட்டோம்னா பன்னெண்டு ரூபா தான் பரோட்டா சாலைலாம் ஊற்றி சா கூடு சாப்பிட்டேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம்னால மைலேஜ் நிற்கும் நல்லா ஹெவியான ஒர்க் செய்யலாம் ஹெவியான வேலைகள் செய்யும்போது நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் பரோட்டா உருவான வரலாறு வினோதமானது இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் போர்க்களத்தில் குதிரைகள் நீண்ட நேரம் பசி தாங்குவதற்கான உணவாகவே அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் மனிதர்களின் பசி தாங்குவதற்கான ஒன்றாக அது மாறிப்போனதுதான் விசித்திரம் பரோட்டா சுவைக்கு பெண்கள் பலர் அடிமை ஆனால் அது அவர்களுக்கு செய்யும் கெடுதல்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஏராளம் ஒரு பாலிசிஸ்டிக் ஒவ்வரின் தி சீசன் அதாவது ஓவரியில் சின்ன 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 நீர்க்கட்டிகள் மாதிரி வரது இது வந்து லேடிஸ் மத்தியில் இந்த ஜெனரேஷன்ல ரொம்பவே காமன் என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா மின்சஸ் நார்மலாவே இருக்காது மூணு மாசத்துக்கு இருக்கும் ரெண்டு மாசத்துக்கு இருக்கும் இல்ல மின்சே இல்லாம இருக்கும் அஞ்சு மாசத்துக்கு ஒரு தடவை மாத்திரை எடுத்தா தான் வரும் பாத்தீங்கன்னா ஸ்கின் எல்லாமே சிலர் ரொம்ப திக்கா இருக்கும் அதாவது ஆண்கள் மாதிரி ஸ்கின் திக்காயிடும் பிளஸ் கழுத்துல எங்க முதுகு பகுதியில கருப்பு பிளாக் பிளாக் பிக்மெண்டேஷன் வரும் கழுத்துல வந்து ஒரு மாதிரி கருப்பு மாதிரி இருக்கும் பேஸ்ல முடி வளருதல் ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி சின்னதா மீச வரது பேஸ்ல முடி வரது ஹிர்சூட்டிசம் சொல்லுவோம் இந்த பிரச்சனையும் வரும் சோ உடல் பருமன்ல ஆரம்பிச்சு மலட்டுத்தன்மை வரைக்கும் கொண்டு போற அளவுக்கு பரோட்டா அவ்வளோ ஒரு டேஞ்சரஸான ஒரு விஷயம் தொடர்ந்து பரோட்டா சாப்பிடுவோருக்கு கலோரிகள் அதிகரிப்பால் இன்சுலின் குறைபாடு ஏற்படலாம் இதனால் சர்க்கரை நோய் வேகமாக தாக்கும் மைதா மாவினை வெள்ளையாக்க சேர்க்கப்படும் ரசாயனங்கள் சேர்க்கப்படுபவை இவற்றால் ஒவ்வாமை முதல் மாரடைப்பு வரை ஏற்படக்கூடும் அத்தனைக்கும் மேலாக படையெடுக்கின்றன விதவிதமான புற்றுநோய்கள் உணவு குழாயில் அடிநோக்கிற புற்றுநோய் பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னால நாம் அவ்வளவா இந்தியாவில் பார்க்கல ஏன்னா இப்போ அந்த அடினோ வாங்குற உணவுக்குள்ள ஒரு புற்றுநோய் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு அதனால மதுபான தான் கல்லீரல் பாதிப்பில்ல இந்த சக் புரோட்டா சாப்பிட்றவங்களுக்கு வந்து கல்லீரல் சுருக்கம் ஏற்பட்டு அதனால வரக்கூடிய புற்றுநோய்கள் அதிகமா இருக்கு இந்த வயிற்றுல வரக்கூடிய மூன்று வகையான புற்றுநோய் புற்றுநோய்கள் வர்றதற்குமே இந்த புரோட்டா ஒரு காரணமாக ஒன்று நகரங்களில் துவங்கி நெடுஞ்சாலைகளில் பரவி கிராமங்களிலும் கால் பதித்து விட்டன பரோட்டா கடைகள் இட்டலி தோசையின் இடத்தை பிடித்து விட்ட பரோட்டாவின் சுவைக்கு முன் அதன் பக்க விளைவுகள் எந்த பயமுறுத்தலையும் ஏற்படுத்த முடியவில்லை என்பதே நிஜம் ஆனால் உணவை மறந்து அந்நிய உணவுக்கு ஏன் அடிமையாக வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் கேள்வி அது எதிலிருந்து எடுக்கிறனா வீட் என்கிற ஆங்கிலத்தில் வீட் என்று சொல்லுகிறோம் வீட் என்று சொன்னால் அதுல ஹீட் என்கிற ஒரு பாதி அடங்கி அடங்கியிருக்கிறது அதுல அப்ப யாருக்கு அது தேவை எவனுக்கு ஹீட் தேவையோ அவனுக்கு அது தேவை இப்ப நார்த் இந்தியால எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவன் கிளைமேட் நல்ல கூலா இருக்கு அப்ப அவனுக்கு ஒரு ஹீட்டுங்கிறது தேவை அது கோதுமையிலே இருக்கக்கூடிய ஒரு பொருள் இங்க நாம சாப்பிடுறது ரைஸ் அதுல ஐஸ் என்று ஒரு பதம் வருகிறது அல்லவா அப்ப ஐஸ் அதுல ஏற்கனவே கூல் இருக்கு நமக்கு கூல் தேவை நாமெல்லாம் வந்து விவசாயம் காடு கழனிகளில் வேலை செய்து நம்மளுடைய வெப்பமான பகுதியில் இருக்கிறதுனால நமக்கு ரைஸ் தான் உகந்தது அப்ப எங்கேயாவது அமெரிக்காக்காரன் வந்து பழைய சோர் சாப்பிட்ருக்கான்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அவன் சாப்பிட்றதுல நீங்க ஏன் வேற அந்நிய ஃபுட்டுக்கு அடாப்ட் ஆகுறீங்க இதை வந்து ஒரு லிமிட்டில் வச்சுக்கங்க கம்பையும் திணையையும் கேழ்வரகையும் அரிசியையும் ஒதுக்கிவிட்டு பரோட்டா பிட்சா பர்கர் என பெருமையோடு சாப்பிடும் பலர் தங்கள் ஆரோக்கியத்தை நழுவ விட்டுக் கொண்டிருப்பதை உணர்வதில்லை ஆனால் பொரியும் நேரத்தில் வலி மட்டுமே மிஞ்சும் நாக்குக்காக சாப்பிடுவதை விட உடலுக்காக சாப்பிடுவதுதான் எப்போதும் நல்லது நாக்குக்கு அடிமையாகும் போதுதானே முளைக்கின்றன எல்லா பிரச்சனைகளும் சன் செய்திகளுக்காக சந்தோஷ் வேலாயுதம் மற்றும்